வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு புல்லாவளிக்கு பயணம் செய்து இருக்கிறோம்.
அதான் 5.
புல்லாவளி மடத்தடிக்கிட்டே இருந்து இந்த வாகனம் குளிக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க. புல்லாவளி பயணம் செய்து இருக்கிறோம்.
சரியா குடிச்சா சரியான முள்ளும். ஓ ராஜ்கோட்டில்
இப்போ கொடிகாமம் வந்து கிட்ட வந்துட்டோம். கொடிகாமம். கொடிகாமத்தை தாண்டி கொண்டிருக்கிறோம். கொடிகாமத்தை தாண்டிட்டோம். எழுது மட்டுவாள் இனி வர போகிறது எழுது மட்டுவாள். எழுது மட்டுவாள் வர போகுதா?
அந்த புது
ஆ.
வாட்டர்ஃபால்ஸ். அந்த பெரிய
இருந்தார் எழுது மட்டுவாள் செக் பாயிண்ட். பதியணுமா? எழுது மட்டுவாள் செக் பாயிண்டா?
இந்த மோமாலை அது மட்டும் அப்புறம் மோமாலை வந்துட்டு மோமாலை சைவ கோயில். இனி வேற போது பழை. இப்பொழுது பழைய நெறிக்கண்டு போகிறோம். பழைய நெறிக்கிறோம். வெளியே மூடிக்கொண்டிருக்கிறார், புல்லாவளிக்கு போய் கண்டிருக்கிறார் பாருங்க. வெளியே மொத கடையா பழைக்கு வந்துட்டோம். பழையா பழை பழைய டவுன் என்ன?
பஸ் ஸ்டாண்ட்
பழைய பஸ் ஸ்டாண்ட். Petrol set. என்ன இடம்? புது
புதுக்காடு.
பழைக்கு அடுத்தது புதுக்காடு. இதுதான் புதுக்காடு.
நான் பேசாம வவனியாவில் நிக்காம
புதுக்காடு என்ன?
ஆ.
இது ஒரு சின்ன கிராமம் தானே என்ன?
இல்லையா?
பெரிய சிட்டியில் என்ன புதுக்காடு பெரிய சிட்டி.
பெரிய இடம் தானே.
இது புதுக்காடு உள்ளுக்கு இந்த ரோட்டால் போனால் தாளையடிக்கு போகலாம். என்ன அந்த ரோட்டால் போனால் தாளையடி போகலாம். புதுக்காட்டு சந்தி இந்த ரோட்டை எடுத்தால் தாளையடிக்கு போகலாம். இந்த ரோடு என்ன. அடுத்தது ஜெக்கச்சி. ஜெக்கச்சி
ஆக்களை கூட போடணும். 5 பேர்.
ஜெக்கச்சி வந்தான் இருக்கணும். ஜெக்கச்சி வந்துட்டா இந்த முந்தி ஜெக்கச்சி சந்தியில் இந்த ஒரு கூழாம்பழம் ஒன்று இருக்குது ஐயா. அந்த ஜெக்கச்சி சந்தியில் கூழாம்பழம் ஒன்று என்ன இப்போ இருக்கோ தெரியாது. ஜெக்கச்சி சந்தியில் நிற்க ஜெக்கச்சி சந்தி என்ன ஜெக்கச்சி வந்து கொண்டோம். ஜெக்கச்சி கடையில் பனங்கிழங்கு வாங்கி சாப்பிட்றாங்க பாருங்க. பிரியன் மொத்த காட்டையா பிரியன் சவாவா
ஆளு ஆ வேதனை இதால போக சரிதான் பிள்ளாவளியா இதெல்லாமே போகணும்.
ஆ புல்லாவெளி போக போகிறோம். இந்த இடத்த பாருங்கள். ஜெக்கச்சியில் நாங்கள் இப்போ ஓய்வு எடுத்து சும்மா தேத்தண்ணியால் குடிச்சிட்டு இந்த கடையிலேருந்து தான் தேத்தண்ணியால் குடிச்சிட்டு வலிக்கிற போகிறோம். இந்த வாரம் எங்கட உறவுகள் நண்பர்கள் இந்த கடையில் தேத்தண்ணியை குடிச்சிட்டு வலிக்கிற போகிறோம். புல்லாவளி போக போகிறோம். ஜெக்கச்சியில் நிற்கிறோம். ஜெக்கச்சியிலேருந்து புல்லாவெளி போக போகிறோமா.
நான் புல்லாவளிக்கு வலிக்கிற கைகாட்டி செபஸ்தியார். இந்த ரோட் புல்லாவளி ரோட்டுக்கு வலிக்கிட்டோம். செபஸ்தியார் கைகாட்டி செபஸ்தியார் தான் இதுதான். இப்போ புல்லாவளிக்கு உள்ளால் போய்க்கிட்டு இருக்கிறோம். இந்த ரோட்டெல்லாம் சரியில்லை. இப்போ தார் ரோட் போட்டுருக்காங்க. இந்த ரோட்டால் வரையலாம் என்ன? இப்போ இந்த ரோட்டெல்லாம் இவ்வளோ இது தார் ரோட் போட்டு இவ்வளோ
போகுது.
ரிச். அங்கால போனால் ரிச்சா போவோம், ரிச்சா இது போகலாம், ரிச்சா கடந்து நாங்கள் புல்லாவளியை போய்க்கிட்டு இருக்கிறோம். புல்லாவளி தாண்டினாலும் கட்ட கடை இல்லை. புல்லாவளிக்கு உள்ளே போய்க்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, தார் ரோட் போட்டது இப்போ வாகனமோட இவ்வளோ ஈஸியாக இருக்கும்.
என்ன
தார் ரோட்டு போய் காங்கிரீட் ரோட்டு போய் வந்துட்டு இப்போ வேறு காங்கிரீட்டில் போட்டுங்களா ரோட்டு. தார் ரோட்டு அவ்வளோ அந்த இடத்த போயிட்டு இருந்தாங்க. ஜல காங்கிரீட் ரோட்டு போட்டுருக்காங்க. புல்லாவளி போய் மயில் எல்லாம் பாணுவோம்.
அதுக்கே இல்லை, நான் முதல்ல அதுக்கு எடுத்தோம்.
என்ன மயிலெல்லாம் நிற்கும் புல்லாவளி போய். ஆ
குளம் குளம் வாய்க்கால்.
ஜல ரோட்டு கொஞ்சம் சரியில்லை தான். என்ன ரோட்டு சரியில்லை. கோயிலுக்கு போகிற வழியில் ரோட்டு சரியில்லை. இங்கால
இதால வலிச்சு விட்டாலும் உள்ள இறக்காத.
செம்மண் ரோட்டு.
அது இந்த ரோட்டை அவ்வளோ முந்தி என்னன்னு சொல்லுவாங்க, புல்லா ஜெக்கச்சி சந்தியில் தொடங்குற குரங்கு புல்லாவளியோட்ட குரங்காக தான் இருக்கு. இப்போ குரங்கே இல்லாமல் போயிட்டு மயிலை கூடி காணையில் முந்தி மயில்கள் எல்லாம் நிற்கும் இதுகளில்.
காட்டுக்கோழி காட்டு
காட்டுக்கோழி வர என்ன காட்டுக்கோழி மயில் பார்த்துனாங்க என்ன போன முறை நியாயமான மயில் பார்த்துனாங்க.
சோபியாக்கள்
இந்த முறை எங்கள் காணையில் மயில் எல்லாத்துக்கும் போயிட்டு முந்தி செக்கச்சி சந்தையில் தொடங்குற குரங்கு புல்லாவளி மட்டும் குரங்காக தான் இருக்கும். ஒன்றையும் காணையில் இது செம்மண் ரோட்டோவில் பாருங்கள், செம்மண்ணாக தான் இருக்குது. பள்ளம் புட்டியாக இருக்குது. கோயில் இன்னும் புல்லாவளி கோயிலுக்கிட்ட போய் சேரையில் பாருங்க. முந்தைய பழைய ஆட்கள் அந்த காலத்தில் இந்த பக்கம் இதான் கொள்ளிடைக்கு வர இடம். எங்களுடைய ஆட்கள் ஒரு நாள் மக்களை கொள்ளிடைண்டா இதான் இங்கே வந்து போவாங்க. எங்களை அம்மாக்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு வர இடம் இதான். 5 நாள் 6 நாள் 7 நாள் 10 நாள்னு வந்து நிற்கிற இடம். கொள்ளிடைக்கு வந்து லீவு நாளில் இங்கே வந்தால் நிற்கிற இடம். போய்க்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரியான மண்ணாக இருந்த அந்த காலத்தில் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
வாகனம் போட கஷ்டம். உதவி
செம்மண்ணாக போட்டு நல்ல இறுக்கமாக செய்து வச்சுக்கலாம். பள்ளம் முடியாக தான் இருக்குது ரோட்டு.
மாட்டு வண்டியில் என்ன சின்ன சின்ன மண்ணண்டாலும் பிரச்சனை.
முன்னுக்கு மட்டும் நல்லா தார் ரோட்டை போட்டு வச்சுருக்காங்க. இங்கால கொஞ்சம் மண்ணை போட்டு இறுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள் ரோட்டு.
இந்த கார் வந்தால் புதஞ்சு நிற்குது.
முந்தி இப்போ தான் நிற்கிறாரு ரெக்டர்லாம் வர என்ன முந்தி ரெக்டரில் எல்லாம் வருவோம். பாருங்க வாகனம் வந்தான் இருக்கு அங்கேருந்து. கட்டக்காட்டு வாகனமோ இல்லாட்டி கோயிலுக்கு போயிட்டு வர எங்கே கட்டக்காட்டு போயிட்டு சாமானோட வருது இந்த வாகனம். சிலாக ஏற்றிக்கணும் போகுது.
போய் போகும் போல என்ன?
இந்த கோயில்னா அந்த வந்தாலே தெரியும்.
வரவேற்பு செபஸ்தியார் வந்தான். செபஸ்தியார் நிப்பாட்டையா லைட்டாக அப்படியே வரவேற்பு செபஸ்தியார்.
பிரதேசம்
பாருங்க பாருங்க வரவேற்பு செபஸ்தியார். கொஞ்சம் ஸ்லோவாக மீன் எல்லாம் போட்டு நாங்கள் ரேகல் வலை அடே இங்கெல்லாம் கொஞ்சம் ரோட்டு போட்டுருக்காங்க. கோயில் மட்டும் போட்டுருக்காங்களே என்ன?
பள்ளக்கையானே.
அட இப்போ யாராவது நாங்கள் இப்போ புல்லாவளிக்க வந்தாண்டிருக்கிறோம். எங்களை கோயில் அந்த கவியெல்லாம் தெரியுது. கவனம் கவனம். நாங்கள் புல்லாவளி கோயில் உள்ளே வந்துட்டோம். இந்த பாருங்க, புல்லாவளி கோயில் தெரியுது. நான் புல்லாவளி கோயில் இந்த டொமினா இதில் கவி இருக்கு, பச்சை மாதா கவி.
வாரம் வடிவா
புல்லாவளி கோயிலுக்கு வந்துட்டோம். வேனில் தான் நாங்கள் எங்களோட பழைய முன்னோர்கள் கட்டின புல்லாவளி கோயில். இன்றைக்கு இல்லை எங்களோட குருநாள் மக்கள் காலகாலமாக இந்த கோயிலை வந்து கட்டி காத்து கொண்டிருக்கிறாங்க. இதை பாருங்கள், இந்த கோயிலை. இந்த கோயிலில் ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. இந்த செபஸ்தியார்கிட்ட வாரவங்களுக்கு நல்ல அழைப்புகள் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லி வாய்முறையில் குரங்கு இங்கே நின்று விளையாடிக்க நிற்கிது. பனைக்கு மேலே நிற்கிது, தெரியுதில்லை. இந்த கோயில் எங்கட ஆட்கள் அழகாக செய்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. வந்து நிற்கிறாங்க பாருங்க. இந்த கோயிலுக்கு எங்களுடைய ஒவ்வொரு கிழமையும் வியாழக்கிழமையில் பூஜை நடக்கிறது. எங்களுடைய குருநாரிலேருந்து ஒரு பஸ் ஒன்று வாரன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு வியாழனும் காலையில் 5 மணிக்கு அந்த பஸ் புறப்பட்டு இங்கே வந்து பூசை நடக்கிறாங்க ஒரு வியாழன். நல்ல சனங்கள் வந்து போகிற இடம். எங்களை முன் பழைய ஆட்கள் இந்த கோயிலை கட்டாயமாக அவங்க வந்து கொண்டாடி கொண்டாடிட்டு போகிறவங்க. இங்கே தான் எங்களை லீவு நாள்களை வந்து ஓய்வெடுக்கிறவங்க. இப்போ கொஞ்சம் ஜனம் வந்து நிற்கிறது, போன மக்கள் வந்து நிற்கிறது. இப்போயும் வந்துன்னு இருக்கிறாங்க, இன்றைக்கும் வந்திருக்கிறாங்க, நாங்களும் வந்திருக்கிறோம் இந்த ஆலயத்துக்கு. நாங்களும் வருஷ வருஷம் எங்களுக்கு இங்கே வந்து போய் இந்த செபஸ்தியார்கிட்ட வந்துட்டு போகிறது முக்கியமாக நினைக்கிறேன். இன்றைக்கு துறையாக்களும் வந்திருக்கிறாங்க, இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ துறை பாபு என்ன மற்றாரு தம்பியும் வந்துருக்கு. இதெல்லாம் இங்கே வந்துருக்கிறாங்க. இங்கே அங்கே இவங்க கமிட்டி ஆக்களும் வந்திருக்காங்க. கமிட்டி ரஞ்சன் ஆக்களும் அவங்களும் நிற்கிறாங்க. என்ன சரிங்க. செபஸ்தியார் உள்ளே இருக்கிற செபஸ்தியார். இது உள்ளே இருக்கிற பட்டி மாதாவோட இருக்கு செபஸ்தியார். இது வந்து இஞ்சால கோயிலுக்கரையில் செபஸ்தியாருக்கு மெழுகுதிரி கொளுத்துற இடம்.
செபஸ்தியார்கிட்ட புறா போய் நிற்கிது பாருங்க. இங்கால சோலார் லைட்டு போட்டு வந்துருக்குறாங்க. யார் துறையாக்கள் நீங்களா?
ஓ.
துறையாக்கள் இந்த அளவுக்குமா கோயிலுக்கு ரெண்டு பக்கமும் இந்த சோலார் லைட்டு போட்டுறதுக்கு வந்திருக்கிறாங்க. யாழ்ப்பாணம் இருந்து எங்களை குருநாகர்லேருந்து வந்திருக்கிறாங்க.
அண்ணே, ஜூஸா கறியா?
இதோட எண்ணம் வேற இல்லை.
சரி.
சரி, அடுத்த முறை ஒரு கவரையை பார்த்தா எடுத்து கொண்டு வந்து.
இந்த பற்றி மாதா கேவிக்கு இவர் பெயிண்ட் அடிக்க வந்து நிற்கிறார். நாங்கள் பெயிண்ட் அடிக்க சொல்லி விட்டு நாங்கள் அதால் பெயிண்ட் அடிக்க வந்திருக்கிறார். இந்த பற்றி மாதா அவங்கள இந்த மாதா போத்துக்கல்லேருந்து கொண்டு வரப்பட்டது.